வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க 923ங்க. எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தார் ரோடு பேஸ்லேயே ரைட் சைட்லைங்க சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செவ்வக வடிவில் அருமையாக இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க இது. இந்த ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காடுகளும் தோட்டமாகவும் இருக்குதுங்க. கரெக்டாக அரை கிலோமீட்டரில் ஊருமே இருக்குதுங்க. நல்லா பச்சை பசேல்னு இருக்குதுங்க. நல்லா தண்ணி வளம் இருக்க ஏரியாங்க. தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையாக நடக்குது. இந்த பூமி தானுங்க ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ்லேயே நல்ல செம்மண் பூமி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க. மொத்தம் 1 ஏக்கரை 30 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இது ஸ்கொயராக இருக்குங்க. அந்த டவர் லைன் இருக்குது பாருங்கள், அதுக்கு முன்னாடியே வந்துருங்க. இதில் டவரெல்லாம் எதுவும் கிராஸ் ஆகாதுங்க. எந்த கரண்ட் கம்பமும் எதுவுமே கிராஸ் ஆகாது. நல்ல அருமையான லேண்டுங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. தோட்டம் அமைக்கிறதுக்குங்க அல்லது வந்து ஒரு சின்ன கம்பெனி ஃபேக்ட்ரி அமைக்கிறதுக்கு அருமையான இடங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் படியூருங்க. படியூர்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 4 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.